Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதம் 23:6 இப்படியாய் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று. நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாள் மட்டும் வரணும். ஆண்டவருடைய நன்மை, அவர் நமக்கு அளிக்கிற நன்மை, அவர் நமக்கு கொடுக்கிற கிருபை. அப்ப நன்மைங்கிறதும் கிருபைங்கிறதும் ஆசீர்வாதம் தான். அவர் நமக்கு நல்லதையே செய்கிறார் அப்படின்னா எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. வாழ்நாள் முழுசும் நன்மை செய்கிறார். நித்திய நித்திய காலமாய் நமக்கு நன்மை செய்கிறார். அது ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? கிருபை இதை விட மேலானது, ஒரு படி அதிகம். தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கப்படுகிற சலுகை. நன்மை பெற்றுக்கொள்ள எந்த தகுதியுமே இருக்காது. சில வீடுகள்ல நல்ல பிள்ளைகளும் இருப்பாங்க. 4 பிள்ளைகள்ல ஒரு பையன் மட்டும் பயங்கர குறும்பு சேட்டையா இருக்கும். பாத்தீங்கன்னா எந்த தகுதியுமே அவனுக்கு இருக்காது. என்னென்ன அக்கிரமம் பண்ணுமோ, என்னென்ன குறும்பு பண்ணுமோ எல்லாம் பண்ணுவான். ஆனா அந்த 3 பேர்த்துக்கும் எப்படி சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதே சாப்பாடு தான் 4வது உள்ளவனுக்கும் கிடைக்கும். உங்களுக்கு புரியுதா? அவனுக்கு ஒரு கிறிஸ்துமஸ் நாட்கள்ல, விழா காலங்கள்ல மீதி 3 பேர்த்துக்கு எப்படி ட்ரெஸ் எடுக்கிறாங்களோ அதே போலதான் இவனுக்கும் கிடைக்கும். ஆனா இவன் வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டான். முரட்டுத்தனமா இருப்பான், அடிதடிக்கு போவான், சண்டைக்கு போவான், பயங்கர குறும்பு பண்ணுவான். ஆனா இந்த 4வது பையனுக்கு கிடைக்கிறதெல்லாம் கிருபை, நன்மையும் கிருபையும் வந்துட்டே இருக்கு. பாத்தீங்களா? அப்படிதான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஒருபோதும் அவர் சபித்ததில்லை. தன்னுடைய பிள்ளைகளை தாயானவள் ஒருபோதும் சபிக்க மாட்டா. ஏன் சபிக்க மாட்டா அப்படின்னா, பெற்றெடுத்தவளுக்கு தான் தெரியும் அந்த வேதனைகள். அதனால பையன் என்ன குறும்பு பண்ணாலும் சரி, பிள்ளை என்ன குறும்பு பண்ணாலும் சரி, அது கடைசி வரைக்கும் சகித்து கொண்டே போகக்கூடிய ஒரு தன்மை பெற்றவள் தான் தாய். நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் அப்படிதான். அவர் ஒரு தாயானவர். அதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம என்ன குறும்பு பண்ணாலும் அவர் அதை மன்னிக்கும்படியாய் வருகிறார். மன்னிச்சிடறார். எதிர்ந்தாலும் மன்னிக்கிறார். நம்ம மன்னிப்புன்னு கேட்கும் போதெல்லாம் மன்னிப்பு. பாத்தீங்களா? அப்ப ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்ங்கிற அந்த விசுவாசம் பாருங்க. அத பக்தன் என்ன பண்றான்னா அழகா சொல்லுகிறான்.
ஜீவனுள்ள நாளெல்லாம் எனக்கு நன்மையும் கிருபையும் தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏன்னா அங்கதான் நன்மை கிடைக்குது, அங்கதான் கிருபை கிடைக்குது. என்ன குறும்பு பண்ணாலும் என்ன சேட்டை பண்ணாலும் எனக்கு எங்க அப்பா தான், என் தேவனாகிய கர்த்தர் தான். அடி வாங்கினாலும் ஒரு அடி வாங்கிக்கிடலாம், திட்டு வாங்கினாலும் ரெண்டு திட்டு வாங்கிக்கிடலாம். ஆனா அவர் என்னுடைய அப்பா இல்ல, அது என்னுடைய அம்மா இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு தாயும் தகப்பனுமாய் இருக்கிற கர்த்தரிடத்துல அடி வாங்கினாலும் அடி வாங்கிக்கலாம், உத வாங்கினா உத வாங்கிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், அது என்னுடைய அப்பான்ற ஒரு உரிமையை அவன் எடுத்துக்கொள்கிறான். பெற்றவங்களும் அப்படிதான், நம்ம பிள்ளைதானே, ஏதோ குறும்பு பண்ணா பண்ணிட்டு போறான் அப்படின்னு விட்டு கொடுக்கிறோம் இல்லையா? அதை நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். என்ன சேட்டை பண்ணாலும் அவனுக்கு ஒரு படி வழங்கப்படுகிறது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க என்ன குறும்பு பண்ணாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீங்க என்ன ஒரு பயங்கரமான சேட்டை பண்ணாலும் உங்களுக்கு கிருபை கிடைக்கும். எங்க இருந்தா கிடைக்கும் அப்படின்னா அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். நீங்க அவரை விட்டு விலகி போயிட்டீங்க. கெட்டகுமாரனுடைய சப்ஜெக்ட்ல பாருங்க, அந்த கெட்டகுமாரன் தகப்பனை விட்டு வெளியே போயிட்டான். நன்மை கிடைச்சதா? இல்லையே. ஆனா கூடவே இருந்த அண்ணனுக்கு நன்மை கிடைச்சது, கிருபை கிடைச்சது. அதனால என்ன குறும்பு பண்ணாலும் சரி அவரோடு இருக்கணும். நீங்க இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துருங்க. என்ன வந்தாலும் சரி உண்மை நான் விடவே மாட்டேன், என்ன வந்தாலும் சரி நீர் தான் எனக்கு அப்படின்னு ஒரு பக்காவான ஒரு முடிவெடுத்து ஆண்டவருக்குள்ள இருங்க. அப்ப நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாள் மட்டும் உங்களை அப்படியே தொடரும். உங்களுக்கு அழகான ஒரு சின்ன சாவியை உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதுக்காக குறும்பெல்லாம் பண்ணக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். ஓகேவா? தேவ சமாதானம் இன்னைக்கு உங்களை நேரப்பட்டும். Okay, God bless you, God bless you. Amen, amen.